وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த பாடத்திலே தொடராக நாம் சில விடயங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே அர்கானுல் ஈமான், அதாவது ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்கள் சம்பந்தமாக பார்த்து வருகிறோம். அதிலே அல்லாஹ்வை பற்றிய ஈமான், மலக்குமார்களை பற்றிய ஈமான், வேதங்களை பற்றிய ஈமான், அடுத்ததாக தூதர்களை பற்றிய ஈமான், என் மறுமை நாளை பற்றிய ஈமான் போன்றவைகளை பார்த்தோம். கடந்த வகுப்பிலே நாம் ரசூல்மார்களை பற்றிய ஈமானை பற்றி படித்தோம். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களில் சிலரை தெரிவு செய்து அவர்களுக்கு சில தூது செய்திகளை கொடுத்து உலகத்திலே உள்ள மக்களுக்கு போதனை செய்யுமாறு அல்லாஹ் கட்டளையிட்டார். அவர்கள்தான் தூதர்கள் என்று நாம் சொன்னோம். இந்த தூதர்களில் ஒருவரையேனும் யாராவது மறுத்தால் அனைவரையும் மறுத்ததாகத்தான் கருதப்படும். உதாரணமாக ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கு மேற்பட்ட நபிமார்கள் என்று நாம் ஹதீஸ்களை பார்க்கிறோம். முன்னூத்தி சொச்சம் தூதர்கள் என்று பார்க்கிறோம். இதிலே யாராவது ஒரு தூதரை மறுத்தால் அனைவரையும் மறுத்ததாகத்தான் கருதப்படும். அடுத்ததாக அவ்வாறு ஒருவர் மறுத்தால் அவர் இறை நிராகரிப்பாளராக மாறிவிடுவார். ரசூல்மார்களை பொறுத்தவரையிலே சிலர்கள் பெயர் குறிப்பிடப்பட்டு வந்திருக்கின்றது. அவர்களை பெயர் குறிப்பிட்டு நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே நாம் உலுல் அஸ்ம், மன உறுதி கொண்டவர்கள் என்று ஐந்து நபிமார்களை கூறினோம். அவர்கள் யார்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்,
இப்ராஹிம் நபி, முகமது முகமது நபி ஸல்லல்லாஹு
மூசா அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், நூஹ்
மூசா அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம். அதாவது இந்த நான்கு ஐந்து நபிமார்களும் ஐந்து தூதர்களும் உலுல் அஸ்ம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம். பொதுவாக பெயர் குறிப்பிடப்படாத எத்தனையோ தூதர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நாம் பொதுவாக நம்ப வேண்டும். அடுத்ததாக இந்த தூதர்கள் சொன்ன செய்திகளை உண்மைப்படுத்த வேண்டும். தூதர்கள் ஏதாவது ஒரு செய்தியை மக்களுக்கு போதிப்பார்கள் என்றால் அதனை நாம் உண்மைப்படுத்த வேண்டும். உதாரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு காலத்துக்கு ஒரு சமூகத்திற்கு தூதராக அனுப்பப்பட்டார். இறுதியாக வந்த தூதர் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி வேதம் குர்ஆன் இறக்கப்பட்டதற்கு பின்னால் இதற்கு முன்னர் வந்த வேதங்களும் தூதர்களும் அவர்களுடைய மார்க்கம் என்ன செய்துவிடும்? மாற்றப்பட்டதாக கருதப்படும். எனவே இறுதியாக இந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வேதத்தையும் அவர்களுடைய அவர்கள் தூதர் என்பதையும் நம்பி வாழ்க்கையிலே அமுல்படுத்த வேண்டும். ஷரியாவாக, மார்க்கமாக இந்த இறுதி நபியுடைய ஷரியாவை தான் பின்பற்ற வேண்டும் என்ற விடயங்களை நாம் சென்ற வகுப்பிலே பார்த்தோம். அடுத்ததாக இறுதி நாள், மறுமை நாளை பற்றி ஈமான். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த யுக முடிவு நாள் ஏற்பட்டதற்கு பின்னால் ஒவ்வொரு படைப்பினத்தையும் மனிதர்களையும் எழுப்பி கேள்வி கணக்குக்காக எழுப்புவான். அந்த நாள் வந்து விட்டால் அதற்கு பின்னால் எந்த நாளும் கிடையாது. அதற்கு பின்னால் அதுதான் இறுதி நாள், அதனைத்தான் மறுமை நாள் என்று கூறுவோம். அங்கே தீர்ப்பு வழங்கப்படும், கேள்வி கணக்குகள் கேட்கப்பட்டு சுவர்க்கத்துக்குரியவர்களாக இருந்தால் அவர்கள் சுவர்க்கவாதிகள் என்று அவர்களுக்கு தீர்ப்பு கொடுக்கப்படும். அதற்கு மாற்றமாக நரகவாதிகளாக இருந்தால் நிரந்தரமாக நரக நரகவாதிகள் என்று தீர்ப்பு கொடுக்கப்படும். இவ்வாறு தீர்ப்பு வழங்கப்பட்டதுக்கு பின்னால் மரணம் என்பது ஒன்று கிடையாது. மரணம் என்பது ஒன்று கிடையாது. நிரந்தரமாக சொர்க்கத்தில் இருப்பவர்கள் நிரந்தரமாக சந்தோஷமாக இருப்பார்கள். நரகத்தில் இருப்பவர்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நிரந்தரமாக வேதனையில இருப்பார்கள். இந்த இறுதி நாளை பற்றிய ஈமான் ஒரு குறிப்பிட்ட சில மூன்று விடயங்களை நாம் நினைவூட்டலுக்காக நாம் கடந்த வகுப்பிலே கூறினோம். அதில் முதலாவது எழுப்பப்படும் நாள், அல்லாஹ் எழுப்புவான் என்பதை நாம் நம்ப வேண்டும். சூர் ஊதப்படும். இரண்டாவது சூர் ஊதப்படுவதற்கு பின்னால் மனிதர்கள் எல்லாம் ஒரு மனிதன் தாயுடைய வயிற்றிலிருந்து எவ்வாறு பிறப்பானோ அதே போன்று எழுப்பப்படுவான். அதாவது பாதணிகளற்ற, ஆடைகள் இல்லாமல், அதாவது சத்னா செய்யப்படாத நிலையில் அவன் என்ன செய்யப்படுவான்? எழுப்பப்படுவான். இந்த இறுதி நாள் ஏற்பட்டதற்கு பின்னால் அந்த இறுதி நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூலி கொடுக்கின்ற நாள். அதாவது கேள்வி கேட்டு தண்டனையோ அல்லது நற்கூலியோ கொடுக்கின்ற நாள். அந்த நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு அடியார்களிடத்திலும் கேள்வி கேட்பான். உலகத்திலே பிறக்கின்ற போது அந்த பிறந்து மரணம் வரும் வரைக்கும் வாழ்ந்த அந்த காலத்திலே நடைபெற்ற விடயங்களை கேள்வி கேட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூலி வழங்குவான். அந்த கேள்வி கேட்கு கேள்வி கேட்டு நிறைவு பெற்றதற்கு பின்னால் சுவர்க்கம் ஒன்று இருக்கிறது அல்லது நரகம் ஒன்று இருக்கிறது. சுவர்க்கவாதிகளுக்கு தாருன் நயீம், இன்பகரமான வாழ்க்கை. யார் நபியுடைய வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு இன்பகரமான வாழ்வு கிடைக்கும். முஃமின்களுக்கு, இறையச்சமுடையவர்களுக்கு இந்த வாழ்வு கிடைக்கும். அதே நேரத்திலே அந்த சுவர்க்கத்தை பொறுத்தவரையிலே அந்த சுவர்க்கத்தை பற்றி விளங்கப்படுத்துகின்ற போது எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதுகளாலும் கேட்டிராத, எந்த மனித உள்ளத்தினாலும் சிந்திக்க முடியாத ஒரு ஒரு அதாவது மிகவும் ஏற்றமான மகிமை மிக்க இன்பங்கள் நிறைந்ததாக அந்த சுவர்க்கம் இருக்கும். அதே நேரத்திலே நபியுடைய வாழ்வை புறக்கணித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்ந்த மக்களுக்கு தாருல் அதாப், வேதனையுடைய, அதாவது நிரந்தரமான தண்டனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு இடம்தான் கிடைக்கும். அந்த நரகத்தை பொறுத்தவரையிலும் அது மனித சிந்தனைக்கு அப்பாற்பட்ட அளவுக்கு வேதனைகளும் கொடுமைகளும் நிறைந்ததாக இருக்கும். எனவே நல்லவர்களுக்கு சுவர்க்கமும் கெட்டவர்களுக்கு பாவிகளுக்கு நரகமும் கிடைக்கும் என்பதை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். இது ஐந்தாவது விடயம். ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்கள் ஆறாவது விடயம் என்ன? அல் ஈமானு பில் கதர், அதாவது கதிர் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அதாவது நன்மையும் தீமையையும் அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான் என்ற அந்த விடயத்தை ஈமான் கொள்ள வேண்டும். அதாவது எதிர்காலத்திலே என்ன நடக்கப் போகிறது என்ற விடயம் அல்லாஹுடைய அறிவுக்கு உட்பட்டதாக, அவருடைய நுட்பத்தின் பிரகாரம் அல்லாஹு தஆலா அனைத்தையும் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான், நிர்ணயம் செய்து வைத்திருக்கின்றான் என்பதை பற்றி நாம் ஈமான் கொள்ள வேண்டும். இந்த கதர் பற்றிய அல்லாஹுடைய ஏற்பாடுகள் பற்றிய ஈமானை பொறுத்தவரையிலே நான்கு விடயங்களை நாம் உள்ளடக்கிக் கொள்ள வேண்டும். அதில் முதலாவது அறிவு. அல்லாஹுடைய அறிவை பற்றிய ஈமான். அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான். நடந்தவை, நடக்க இருப்பவை, நடந்து கொண்டிருப்பவை, எதிர்காலத்தில் நடந்தால் அது எவ்வாறு நடைபெறும் போன்ற எல்லா விடயத்தையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். சில வேளை ஒரு விடயம் நடக்காமல் இருந்தால் அந்த நடக்காத விடயம் நடந்தால் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றிய அறிவும் அல்லாஹுக்கு வெளிச்சமானதாக தெளிவானதாக இருக்கிறது. சில வேளை மனிதர்கள் கடைசி நேரத்திலே என்னை கொஞ்ச நேரம் திருப்பி அனுப்புவாயாக, நான் நல்லமல்கள் செய்து வருவேன் என்று அவர்கள் இறுதி நேரத்திலே கூறுவார்கள். இதனை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறும்போது, இவ்வுலகத்திற்கு திரும்ப அனுப்பப்பட்ட போதிலும் எதை விட்டு தடுக்கப்பட்டார்களோ அதன் பக்கமே திரும்புவார்கள். அந்த கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தை தவற கடைசி நேரத்திலே நல்லவர்கள் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டால் அவர்கள் திரும்பவும் அதே தவறை செய்யக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. இரண்டாவது எழுதுதல். அல்லாஹ் எழுதி வைத்திருக்கின்றான் என்பதை நாம் நம்ப வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு விடயத்தையும் அணு அணுவாக லவ்ஹுல் மஹ்ஃபூத் என்ற அந்த கிரந்தத்திலே அல்லாஹ் எழுதி வைத்திருக்கின்றான் என்பதை நாம் நம்ப வேண்டும்.
மூன்றாவதாக நாட்டம். அதாவது இப்பிரபஞ்சத்தில் ஏதாவது ஒன்று நடக்கும் என்றால் அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் நடைபெறும். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எதுவும் உலகத்திலே நடைபெற மாட்டாது என்ற ஈமான் ஒவ்வொருவரும் உறுதியாக நம்ப வேண்டிய விடயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் மனிதர்களுக்கும் சில நாட்டம் உள்ளது, மனிதர்களுக்கும் சில எண்ணங்கள் உள்ளது. மனிதனுடைய நாட்டங்களை பொறுத்தவரையிலே அது அல்லாஹ்வுடைய நாட்டத்துக்கு உட்பட்டதாகத்தான் இருக்குமே அல்லாமல் மனிதனுக்கென்று தனியான எந்த எண்ணமோ நாட்டமோ அமைய போவதில்லை. ஒரு மனிதன் ஒன்றை நாடினால் எண்ணினால் அதுவும் அல்லாஹ்வுடைய நாட்டத்துக்கு உட்பட்டதாகத்தான் இருக்குமே அல்லாமல் அது மனிதனுக்கு தனித்துவமாக அமைய போவதில்லை. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், இன்னும் அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹ் நாடியவை அன்றி நீங்கள் நல்லறிவு பெற மாட்டீர்கள், அதன் நல்லறிவு பெற நாட மாட்டீர்கள். உதாரணமாக நாம் ஏதாவது ஒன்றை நாடினால், நல்லதையோ அல்லது அதற்கு மாற்றமானதையோ நாடினால் அது இறை நாட்டத்திலே உட்பட்டதாகத்தான் இருக்கும் என்பதை நாம் நம்ப வேண்டும். நான்காவதாக படைத்தல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு படைப்பையும் படைத்து அதில் நல்லவைகள் கெட்டவைகள் என்னென்ன நடைபெறும் என்பதை பற்றி அல்லாஹ் எழுதி வைத்திருக்கின்றான், படைத்திருக்கிறான் என்பதை ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷைஇன் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் வகீல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு பொருளையும் படைக்கிறவன், அவனே ஒவ்வொரு பொருளின் மீதும் பொறுப்பாளனுமாக இருக்கிறான். இந்த கதரை பொறுத்தவரையிலே அனைத்தையும் அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான். அனைத்து ஏற்பாடுகளையும் அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான். உலகத்தில் நடைபெறக்கூடிய அனைத்தும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரமே நடைபெறுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்தையும், அனைத்து செயல்களையும், அனைத்து நடவடிக்கைகளையும் படைப்பினங்களை படைத்து ஒவ்வொன்றாக எழுதி பற்றி ஈமான் கொள்ள வேண்டிய ஆறு விடயங்கள்: அல்லாஹ்வை பற்றிய ஈமான், மலக்குமார்களை பற்றிய ஈமான், மூன்றாவது என்ன? வேதங்களை பற்றிய ஈமான். வேதங்களை பற்றிய ஈமானை நாம் கடந்த வாரத்தில் குறிப்பிடும் போது கூறினோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்திலிருந்து தூது செய்திகளை கொடுத்து மனிதர்களை தூதர்களாக மாற்றினார். அதாவது வேதங்கள் எனும்போது யாருக்கு கொடுக்கிறது? ஒரு மனிதனுக்கு. அந்த மனிதனுக்கு அந்த தூது செய்தி வந்து சேருகின்ற போது அவர் என்ன செய்வாரு? நபியாக, தூதராக மாறிவிடுவார். அந்த வேதங்களை பற்றி ஈமான் கொள்ளும் போது இந்த வேதம் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறக்கப்பட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சில வேதங்களை பெயர் குறிப்பிடப்பட்டு கூறியிருக்கிறார். உதாரணமாக தௌராத், இன்ஜீல், ஜபூர், குர்ஆன். இது அல்லாமல் பெயர் கூறப்படாமல் எத்தனை வேதங்கள் இருக்கலாம், இருக்கிறது. அவைகளை நாம் மொத்தமாக நம்ப வேண்டும். பெயர் குறிப்பிடப்பட்டவைகளை பெயர் கூறி ஈமான் கொள்ள வேண்டும். பெயர் குறிப்பிடப்படாத வேதங்களை மொத்தமாக ஈமான் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே இந்த செய்திகளை நாம் உண்மைப்படுத்த வேண்டும். வேதங்கள் சொல்லக்கூடிய செய்திகளை உண்மைப்படுத்த வேண்டும். அதனுடைய சட்டங்களை செயல்படுத்த வேண்டும். அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சட்டம் என்று வந்துவிட்டால் அதற்கு நாம் அடிபணிய வேண்டும். அதற்கு வியாக்கியானம் கூறிக்கொண்டோ விளக்கங்கள் கூறிக்கொண்டு நாம் முரண்படக்கூடாது. இந்த வேதங்களை பொறுத்தவரையிலே நாம் ஏற்கனவே கூறினோம், அல் குர்ஆன் இறுதி வேதம் வந்ததற்கு பின்னால் இதற்கு பின்னால் இந்த வேதங்களும் கிடையாது. இதற்கு முன்னால் வந்த வேதங்கள் இந்த குர்ஆனுடன் ஒத்து போகின்ற போது அதனை நாம் அவ்வாறே ஏற்றுக்கொள்வோம். இதற்கு முன்னால் வந்த வேதங்களில் ஏதாவது மாறு மாற்றுதல்கள் அல்லது கூட்டுதல்கள் குறைத்தல்கள் ஏற்பட்டு விட்டால் அவைகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை கிடையாது. ஏனைய வேதங்கள் குர்ஆனுக்கு நேர்பாடாக வரக்கூடியவைகளை வாழ்வில் எடுத்து நடப்போம். இது நமது ஈமானுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. நான்காவதாக தூதர்மார்களை நம்புவது, ரசூல்மார்களை நம்புவது. அதிலே உலுல் அஸ்ம் மன உறுதி கொண்டவர்கள் ஐந்து பேர் என்று கூறினோம். அதே போன்று இறுதி நாளை நம்புவது, அதே போன்று அல்லாஹுடைய கலா கதிர் என்ற விதியை நம்புவது. எனவே இந்த ஈமானுடைய விடயங்களை எவ்வாறு விசுவாசம் கொள்ள வேண்டும் என்று நமக்கு இஸ்லாம் கூறியிருக்கிறதோ அதனை முழுமையாக நம்பி வாழ்வில் எடுத்து நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.